கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். மனமகிழ்ச்சியான இந்த புதிய வருஷத்திலே மீண்டுமாய் உங்களை சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை தந்ததற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களை நாங்கள் அவருடைய நாமத்தினாலே தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்து போன ஆண்டுகளை காட்டிலும் இந்த வருஷத்தில் மேன்மையான வழிகளிலே ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துவார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தியானம் செய்ய இருக்கிறதான வேத பகுதி ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த இடத்திலே கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த புதிய வருஷத்தில் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் புதிய காரியங்களை செய்யும்படியாக விரும்புகிறார். வழக்கமாக நாம் புதிதானவைகளை எப்பொழுதுமே விரும்புவோம். பழமையை ஒரு நாளும் நாம் விரும்ப மாட்டோம். இப்ப புதிய வருடம் தொடங்கும் பொழுது புதிய உடைகளை நாம் வாங்குகிறோம், புதிதான பயன்பாட்டுக்கான பொருட்களை வாங்குகிறோம். இப்படி புதிதானவைகளை நாம் எப்பொழுதுமே விரும்புகிறோம். அதே போல நம்முடைய ஆண்டவரும் கூட நமக்கு புதிய காரியங்களை செய்வதில் விருப்பம் கொண்டிருக்கிறார். அன்பானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது புதுமைகளை மையமாக கொண்டதுதான். புதிதான புதுமையான காரியங்களை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த வகையிலே ஆண்டவர் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வில் செய்கிற ஏழு புதிதான காரியங்கள் என்ன என்பதை பற்றி இந்த நேரத்திலே நாம் இந்த புதிய ஆண்டிலே தியானம் செய்ய இருக்கிறோம். முதலாவதாக கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது நாம் புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் பழையவர்கள் அல்ல. நீங்கள் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், இப்ப இது வந்து எப்போ நடக்கிறது? நாம் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட உடனே நடக்கிறது. இப்ப இந்த புதிதானவைகளை பற்றி நம்ம தியானம் செய்வது, இந்த ஏழு விஷயங்கள் எல்லாமே இப்போ இந்த வருஷத்துல நடக்க போகுதா, இந்த புதிய ஆண்டை தான் இந்த புதிய காரியங்கள் நடக்க போகுதான்னு கேட்டா இல்ல. நாம் என்றைக்கு ஆண்டவராகிய இயேசுவை அறிந்து கொண்டோமோ, என்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டோமோ, அன்றைக்கே ஆண்டவர் நம்மை புதிய மனிதர்களாக மனுஷிகளாக மாற்றி இருக்கிறார். ஆனால் நம்முடைய புதிய அனுபவத்தை இந்த புதிய ஆண்டில் நாம் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். பழைய சுபாவங்கள் நமக்குள்ளே வராதபடிக்கு, பழைய குணங்கள், பழைய மனிதனுடைய செய்கைகள் நமக்குள்ளே வராதபடிக்கு புதிய மனிதர்களாக நம்மை ஒவ்வொரு நாளும் காத்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு தேவ ஜனங்களுடைய கடமையாக, பொறுப்பாக இருக்கிறது. அப்ப நம்மை புதிய புதிதாக ஆண்டவர் மாத்திருக்காரு. ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பிக்கப்படுகிறோம். குறிப்பாக இந்த புதிய ஆண்டிலே ஒரு புதிய அனுபவத்திற்குள்ளாக நாம் கடந்த வருஷத்தை காட்டிலும் பழைய சுபாவங்கள் நீங்கி புதுமையான அனுபவத்தோடு கூட இந்த புதிய வருஷத்தை நாம் ஜீவிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பழைய மனுஷனுடைய செய்கைகளை எல்லாம் அகற்றி போட வேண்டும், பழையவைகளை களைந்து போட வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆனா பல நேரங்கள்ல பழைய சுபாவங்கள், பழைய மனுஷனுடைய கிரியைகள், செத்த கிரியைகள், தீமையான கடினமான சுபாவங்கள், முரட்டாட்டமான குணங்கள், இவைகள் அவ்வப்பொழுது கிறிஸ்தவர்களுக்குள்ளே தலையெடுப்பது சகஜமாகிவிட்டது. நம்ம பழைய மனிதனை கிறிஸ்துவோடே கூட சிலுவையில் அறைந்து நாம் என்ன செஞ்சிருக்கோம்னா, ஆண்டவராகிய இயேசு நம்மை உயிரோடு எழுப்பியிருக்கார். நம்ம புதிய மனிதன். அப்ப நம்முடைய அனுதின வாழ்க்கையில நம்முடைய சுபாவம் புதிதாக இருக்கா? நம்முடைய வார்த்தைகள் புதிதா இருக்கா? அல்லது இன்னும் அந்த பழமையான சடங்குகள், பழமையான வார்த்தைகள், பழைய குணங்கள் இன்னும் நமக்குள்ள அவ்வப்பொழுது உள்ளே வந்து கொண்டிருக்கிறதா என்பதை நாம் இந்த புதிய வருஷத்தினுடைய இந்த முதல் நாளில் நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நம்மை நாம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, எசேக்கியேல் பதினொன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது,
அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். புதிய இருதயம் நம்மை புதிய மனிதர்களாக மாற்றும் பொழுதே நம்முடைய சரீரத்தினுடைய ஒவ்வொரு அவயமும் புதுசாயிடும். நம்முடைய பார்வையிலிருந்து, நம்முடைய வார்த்தையிலிருந்து, நம்முடைய நம்முடைய செவித்திறன் கேள்வியிலிருந்து, நம்முடைய இதயத்திலிருந்து எல்லாமே புதியதுதான்.
அப்போ நம்முடைய சிந்தை எப்பொழுதும் புதிதாக இருக்கணும். புதிய இருதயம் நமக்குள் இருக்க வேண்டும். ஆனா இருதயத்துல கடினம் இருக்காதா என்று யோசிச்சு பார்க்கணும். எசேக்கியேல் கர்த்தர் சொல்றாரு, நான் அந்த கல்லான இருதயத்தை மாற்றி சதையான இருதயமாக மாற்றுவேன். இன்றைக்கு பலருடைய ஜீவியத்திலும் இருதயம் அப்படியே கற்பார மாதிரி இருக்கு. விசுவாசிகள் தான், ஞானஸ்நானம் பெற்றவங்க தான், சர்ச்சுக்கு வர்றவங்க தான், பைபிள் வாசிக்கிறவங்க தான், ஆனா அவருடைய இருதயம் கடினமா இருக்கிறது. அப்ப புதிய இருதயம் இல்லை. அன்பானவர்களே, நம்முடைய இந்த புதிய வருஷத்திலே நம்முடைய இருதயம் புதிதாக்கப்பட வேண்டும். சதையான இருதயமாய், இணக்கமான இருதயமாய், கர்த்தருடைய வார்த்தையை, உபதேசங்களை, கடிந்து கொள்ளுதல்களை, படிப்பினைகளை ஏற்றுக்கொள்ளுகிற, அதை கிரகிக்கிற, ஜீரணிக்கிறதான இருதயமாக நம்முடைய இருதயம் மாற வேண்டும் என்று இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் விரும்புகிறார். அப்போ புதிய காரியங்களை கர்த்தர் செய்வதில் இரண்டாவது நம்முடைய இருதயத்தை அவர் புதிதாக்குகிறார். மூன்றாவது, ரோமர் ஆறு நான்கு வாசிப்போம்.
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். புதிதான ஜீவனை ஆண்டவர் நமக்கு தந்திருக்காரு. இந்த புதிய ஜீவன் எப்போ நமக்கு கிடைக்கிறது என்பதை ரோமர்ல நம்ம படிக்கிறோம், அழகா படிக்கிறோம். நாம மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்கும் பொழுது நம்முடைய ஜீவன் புதிதாக மாறுகிறது. அதுக்கு முன்னாடி நம்ம மூழ்கி ஞானஸ்நானம் பெறது வரைக்கும் நமக்குள்ளிருந்த அந்த ஜீவன், நமக்குள்ளிருந்த அந்த சுபாவம் என்பது ஆதாமுடைய அந்த ஜென்ம சுபாவம். எப்பொழுது நாம் புதிய ஜீவனுள்ளவர்களாய் மாறுகிறோம், கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்படும் பொழுது, அதான் ஞானஸ்நானம். இயேசுவோடே கூட மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழும்புறதுதான் மூழ்கி ஞான ஸ்நானம். அப்பதான் நாம் என்ன செய்யறோம், கிறிஸ்துவினுடைய புதிய ஜீவனை நமக்குள்ளே பெற்றுக் கொள்கிறோம். இப்போ புதிய ஜீவன் நமக்குள்ள தொடர்கிறதா, இல்ல இன்னும் ஆதாமுடைய அந்த சிந்தை, அந்த ஜென்ம சரீரம், ஜென்ம சுபாவம், ஜென்ம பாவங்கள் இவைகள் இன்னும் நம்ம நிலைத்திருக்கிறதா என்பதை இந்த புதிய வருடத்தின் முதல் நாளிலே நாம் சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். வழக்கமாக புதிய வருஷங்கள்ல புதிதான வாக்குத்தத்தம், புதிய ஆசீர்வாதமான நன்மையான காரியங்கள் இதுதான் நாம் தேடுவோமே தவிர, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு புதுமை, அதிலே ஒரு மாற்றம் உண்டா இருக்கிறதா என்பதை நாம் சரிபார்க்க வேண்டும். அதுதான் தேவை. நம்மை நாம் சரிப்படுத்தும் பொழுது ஆண்டவர் மேன்மையான ஆசீர்வாதங்களை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுப்பார் என்பதில எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நமக்குள்ள என்ன செய்யறாரு, புதிய ஜீவனை ஆண்டவர் தந்திருக்கிறார். அது ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்படுகிறது.
அடுத்து நான்காவது குறிப்பு, எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினபடியால், அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினாலும்.
பாருங்கள், இங்கே புதிதும் ஜீவனுமான மார்க்கம், அதாவது புதிய வழி. நம்ம கடந்த காலங்களில் நாம் விரும்பின வழிகளில் நடந்தோம். நம்முடைய மனசும் மாம்சமும் விரும்பினபடி நாம் செய்தோம். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொண்ட பொழுது பொழுது அவருடைய வழியில் நாம் நடக்கிறோம். கர்த்தர் காண்பித்த வழி, கர்த்தர் திறந்த வழி, அதுதான் புதிதும் ஜீவனுமான மார்க்கம். நம்ம இதுவரைக்கும் போனது மார்க்கம் தப்பின நட்சத்திரங்களாய் போய் கொண்டிருந்தோம், திசை தெரியாமல் போய் கொண்டிருந்தோம். ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா, நித்தியமான ஒரு வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார். சத்தியமான ஒரு வழியை காண்பித்திருக்கிறார். நீதியான வழியை ஆண்டவர் நமக்கு காண்பித்திருக்கிறார். நேர்மையான பரிசுத்தமான வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார். கடந்த வருஷத்திலே இந்த புதிய ஜீவனுள்ள மார்க்கத்திலே தான் நாம் நிலைத்திருந்தோமா, அல்லது நம்முடைய சிந்தை நாம் விரும்பினபடி போனோமா என்று யோசித்து பார்ப்போம். இந்த புதிய வருஷத்துல புதிதும் ஜீவனுமான மார்க்கத்திற்குள்ளே சரியாய் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதற்காக தான் இந்த மேன்மையான வழியை கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த புதிய ஜீவனுள்ள மார்க்கம் தான் நம்ம என்ன செய்கிறது என்றால் நித்திய பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு செல்கிறது. மனுஷருக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அவைகளின் முடிவு மரண வழிகள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இடுக்கமான வாசல் வழியாக உள்ளே பிரவேசிங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விசாலமாய் இருக்கிறது, அதில் அநேகர் அது வழியா போறாங்க என்று ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இடுக்கமான வழி என்பது ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான இந்த ஆவிக்குரிய புதிய ஜீவனுள்ள மார்க்கம். ஆனா அந்த வழியாய் உள்ளே பிரவேசித்தால், இயேசுவே வாசல் என்றும் அவர் வழியாக உள்ளே பிரவேசித்தால் உள்ளும் புறம்பும் சென்று நாம் மேய்ச்சலை கண்டடைவோம், நாம் பாதுகாப்பை கண்டடைவோம், தெய்வீக ஆசீர்வாதங்களை கண்டடைவோம். விசாலமான பரந்த உலகத்தின் சிந்தைகள், உலகத்தின் வழிகள் நமக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நித்திய மேன்மையும் கட்டாயமாக கொடுக்க இயலாது. ஆவிக்குரிய படிப்பினைகளும் கடிந்து கொள்ளுதல்களும் வேத சட்டத்தின்படி கொடுக்கப்பட்டதான இந்த புதியும் ஜீவனுமான மார்க்கம்தான் நம்மை நித்திய வரைக்கும் கொண்டு செல்கிறதா இருக்கிறது. அடுத்தபடியாக ஐந்தாவது குறிப்பு, புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்கள்.
நாம் இருவரும் மகா இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் புதிய கிருபையை நமக்கு தருகிறார். இப்ப இது வரைக்கும் படிச்சது எல்லாமே வந்து நம்ம ரட்சிக்கப்படுற அன்னைக்கே கிடைச்சிருது. இந்த புதிய கிருபை என்பது தினந்தோறும் கிடைக்கிறது. அதான் நம்ம படிக்கிறோம், அவைகள் காலைதோறும் எப்படி இருக்கு? புதிதாக இருக்கிறது. ஆண்டவரை அறிந்து ஆண்டவரை சேவிக்கிறதான தேவ மக்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலே புதிய கிருபைகளை பெறுகிறார்கள். அன்பானவர்களே, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமாகிய நாம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்புனா என்ன செய்யணும்? தேவ சமூகத்தில உட்கார்ந்து குடும்பமா அல்லது தனிப்பட்ட ரீதியாக உட்கார்ந்து வேதத்தை வாசித்து ஜெபித்து தேவ கிருபையை அனுதினமும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளுக்கென்று ஒரு புதிய கிருபை இருக்கிறது. நேற்றைக்கென்று ஒரு புதிய கிருபை இருந்தது. அது ஒரு நாளை தினத்துக்கென்று ஒரு புதிய கிருபை இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த கிருபை என்பது ஒரு மழையை போன்றது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டாங்க. அவங்களுக்கு ஆகாரம் கிடையாது. இந்த ஏத்தாம் என்கிறதான வனாந்திரத்தின் ஓரத்திற்கு அவர்கள் வந்த வந்த பொழுது அவங்கள்ட்ட உணவு இல்லை. அப்போ கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, வானத்திலிருந்து மன்னாவை பெய்ய பண்ணுகிறார். இந்த மன்னா தினந்தோறும் காலையில பெய்திருக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தேவைக்கேற்றார் போல காலையிலே போய் அந்த மன்னாவை சேகரித்துக் கொள்வார்கள். வெயில் ஏறும் பொழுது அந்த மன்னா காணாம போயிடும். அடுத்த நாள் மீண்டுமாய் பெய்திருக்கும். அதுபோல அனுதினமும் நாம் ஜீவிக்க நமக்கு உணவை போல, நமக்கு பலனை போல, நமக்கு போஷாக்கை போல தேவனுடைய கிருபையானது ஒவ்வொரு நாளும் நமக்கு பொழியப்படுகிறது. கிருபையை நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா இழந்து போகக்கூடாது. பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று யோனா சொல்வதை நாம் வேதத்தை படிக்கிறோம். அநேகர் வந்து தங்களை வர கிருபையை போக்கடிச்சிடுறாங்க, தேவனை தேடுறதை விட்டுறாங்க, வேதம் வாசிக்கிறதை விட்டுறாங்க, ஜெபிப்பதை விட்டுறாங்க. அதனால கிருபை அவங்களுக்கு இல்லை. இப்ப ஆண்டவராக இயேசு இந்த பூமியில பிறக்கும் முன்பதாக மரியாளை தூதன் சந்திக்க என்ன சொல்றான்? கிருபை பெற்றவளே வாழ்க. இப்போ முதலாவது மரியாள் கிருபையை பெறுகிறாள், அதற்கு பின்பு கிறிஸ்து மரியாளுக்குள்ளே உருவாகிறார். அதுபோல முதலாவது நமக்குள்ளே ஆண்டவர் தம்முடைய கிருபையை வைக்கிறார், அதற்கு பின்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே உருவாகிறார். பவுல் தான் சொல்றார், என் சிறு பிள்ளைகளே, கிறிஸ்து உங்களுக்குள்ளே உருவாகும் அளவும் நான் மீண்டுமாய் கர்ப்ப வேதனைப்படுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அப்போ தெய்வீக சாயலை, தெய்வீக மகிமையை நாம் அடைவதற்கு புதிதான கிருபை என்பது ஒவ்வொரு நாளும் நமக்கு அவசியமாக இருக்கிறது. இந்த கிருபை என்பது மிகப்பெரிய பாடம். இதை பற்றி ஒரு நாட்டில் நாம் விவரமாக இந்த வருஷத்திலே படிப்போம். அன்பானவர்களே, இந்த புதிய ஆண்டிலே, இந்த முதல் நாளிலே புதிதான கிருபையை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார்.
ஆறாவது, எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு பனிரெண்டு.
நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கரையிலும் புசிப்பு புசிப்புக்கான சகலவித விருட்சங்களும் வளரும். அவைகளின் இலைகள் உதிர்வதும் இல்லை, அவைகளின் கனிகள் கெடுவதும் இல்லை. அவைகளுக்கு பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அவைகளின் கனிகள் புசிப்புக்கும் அவைகளின் இலைகள் அவிழ்த்தத்துக்கும் ஆனவைகள்.
பாருங்கள், புதிய கனி. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் ஆவியின் கனியை பற்றி நாம் அங்கே வாசிக்கிறோம். ஆவிக்குரிய அனுபவம், அதாவது தெய்வீகமான கனிகள் தான் நம்முடைய இந்த புதிய ஆண்டிலே நமக்கு ஒரு புதிதான ஆசீர்வாதமாய் இருக்கிறது. கனியுள்ள வாழ்க்கை நாம் வாழ்கிறோம். எசேக்கியேலில் சொல்லப்பட்ட வார்த்தையானது ஒருவேளை ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில உள்ளதாக இருந்தாலும் கூட புதிய கனியை, மாதந்தோறும் புதிய கனியை கொடுக்கிறதான அந்த அனுபவத்தை அங்கே தேவனுடைய மனிதனாகிய எசேக்கியேல் எழுதியிருக்கிறார். நாம தேவனுக்கு கனி தருகிற மக்களாக இருக்கிறோமா? இந்த வருஷ கடந்த ஆண்டிலே நாம் கனி கொடுத்தோமா? இந்த வருஷத்திலே ஆண்டவர் உங்களை புதிதாக புதிய கனிகளை கொடுக்கிற ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் கர்த்தர் இந்த வருஷத்திலே உங்களை மாற்றுவார். இதுதான் ஆண்டவருக்கு பிரியம். ஒருவன் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனியை கொடுப்பான் என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே கனி கொடுப்பதற்கான ஏழு ஃபார்முலா கர்த்தர் சொல்லியிருக்கார். இன்னொரு நாள் அதை நாம் தியானம் செய்வோம். கனியுள்ள வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். கனியற்ற, இருண்ட, வறண்ட, தீய்ந்த, காய்ந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தர் செய்கிற புதிய காரியம் கனிய கனியுள்ளதான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கடைசியாக புதிய நாமம், ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
ஜாதிகள் உன் நீதியையும் சகல ராஜாக்களும் உன் மகிமையையும் காண்பார்கள். கர்த்தருடைய வாய் சொல்லும் புது நாமத்தால் நீ அழைக்கப்படுவாய்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆக்சுவலா இந்த புதிய நாமம் என்பது தேவ ஜனம் என்கிற நாமம் தான். நித்தியத்துக்கு போகும்பொழுது கர்த்தர் நமக்கு ஒரு புது பேர் வச்சிருப்பாரு. அது என்ன பெயர் என்பது ஆண்டவருக்கு நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இப்பொழுது கடந்த காலங்களில் நமக்கு இருந்ததான கெட்ட பெயர்கள் நீங்கி நல்ல சிறந்த சாட்சியுள்ள அனுபவசாலிகளாய் அனுபவமுள்ளவர்களாய் கர்த்தர் நம்மை மாத்திருக்காரு. அதுதான் புதிய பேரு. ஒரு காலங்களிலே நம்மை முரடர்கள் என்றும் கடினமானவர்கள் என்றும் முற்கோபி என்றும் பாவிகள் என்றும் சொன்னவங்க இன்றைக்கு நம்மை பார்த்து நம்மை புதிய பெயரால அழைக்கிறாங்க. இந்த வருடத்திலே புதிதான மேன்மைகளை ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவாராக. இப்படி ஏழு புதிதான ஆசீர்வாதங்களை இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் நமக்கு தருவார் என்று நாம் வாசித்தோம். அதாவது இதெல்லாம் தொடர்வது.
நம்ம ரட்சிக்கப்பட்ட பொழுது இதெல்லாம் கிடைச்சிருச்சு, தொடர வேண்டும். ஒவ்வொரு நாளும் இந்த புதிய அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தொடர வேண்டும். என்றைக்கோ ஒரு நாள் கனி கொடுக்கிற மரத்தை யாரும் விரும்ப மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் கிருபை பெறதில்லை, தினந்தோறும் கிருபை பெற வேண்டும். மரியாள் இயேசுவை பெற்றெடுக்க ஒரு தடவை தான் கிருபை பெற்றாள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அனுதினமும் கிருபை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவரை பிரதிபலிக்க, அவரை ஜாதிகளுக்கு கொண்டு சேர்க்க நாம் அனுதினமும் கிருபை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நித்தியத்துல நீங்கள் வெளிப்படுத்தல் இருபத்தி ஒண்ணு அஞ்சு படிச்சீங்கன்னா அங்க எழுதியிருக்கு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இங்க புதிய அனுபவத்தோடே நாம் அப்படியே வாழ்ந்துட்டு இருப்போம். ஒரு நாள் ஆண்டவருடைய வருகை வரும். அங்க போகும் பொழுது எல்லாமே புதிது. நம்ம ஆரம்பிக்கும் பொழுது அப்படியே ஆரம்பிச்சோம் இல்லையா? நம்ம நம்ம விசுவாச வாழ்க்கை ஆரம்பிக்கும் போதும் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாக என்று நாம் படிக்கிறோம். நித்தியத்துக்கு போகும் பொழுது எல்லாவற்றையும் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த புதிய வருஷத்திலே இப்படிப்பட்ட புதிதான மேன்மையான அனுபவத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிடுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையால் உங்களை ஆசீர்வதி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.